அப்போது சத்யுகத்தில் இவங்க ரெண்டு பேர் தான் பிரம்மா சரஸ்வதி ஆத்மாக்களுக்கு ஸ்தூலத்தில் ஜென்மம் தொடங்குவதற்கான ஷூட்டிங் இங்கே நடந்துடுது. மேலும் இந்த சேவக்ராம் மற்றும் மனைவி இவங்க ரெண்டு பேர் தான் திரேதாயுகத்துலேயும் ராமர் சீதையாக வராங்க. இந்த விஷயங்களை தொடக்கத்தில் சிவபாபா வெளிப்படுத்தலை, சஸ்பென்ஸில் வச்சுருக்காரு. ஏன் வச்சுருக்காரு அப்படிங்கிறதும் நம்ம போக போக தெரிஞ்சுப்போம். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சிட்ருக்கோம்? பிரம்மா பாபா அவர்களுக்கு முன்னாலேயே சிவத்தந்தை உலகத்துக்கு வந்த உடனே முதல்ல அந்த இன்னொரு மாதா அவங்க சரீரத்தில் பிரவேசம் பண்ணியிருக்காரு. அதற்கடுத்து சேவக்ராம் அவர்கள் சரீரத்தில் பிரவேசம் பண்ணி பிரம்மா பாபா அவர்களுடைய சாட்சாத்கார காட்சிகளுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்காரு. இதற்கான ஆதாரங்கள் பிரம்மகுமாரிகள் மூலமாக அச்சடிக்கப்பட்ட சில புத்தகங்களில் இருக்குது. அந்த ஆதாரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். புத்தகத்தில் இருக்கிற வாசகங்கள்: அப்பொழுது ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. உடலற்ற கடவுளான பரமாத்மா சிவன் ஓர் இளம் பெண்ணின் உடலில் வந்து தாதாவிடம் பேசினார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கு தெரியுமா? அவருக்கு தெரியாது என்று தாதா கூறினார். 5 மணி நேரத்திற்கு சிவபாபா இதற்கு விளக்கம் அளித்தார். அவர் யார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், மேலும் ஏன் இதனை அவர் செய்கிறார் என்று விளக்கினார். புது உலக ஸ்தாபனையில் தாதாவின் பாகம் என்ன, எவ்வாறு இருக்க வேண்டும் என்று விளக்கினார். அதே புத்தகத்தில் அதே பேஜில் இருக்கிற அடுத்த பேராகிராஃபில் இருக்கிற வாக்கியங்கள்: பிரம்மாவும் அன்புடன் அவரை பாபா என்றே அழைத்தார். ஏனென்றால் அவர் எல்லையற்றவர், தந்தையின் மனப்பாங்கை கொண்டிருப்பவர், ஒருபோதும் கூறப்படாத ஆழ்ந்த அறிவு சார்ந்த உண்மைகளை கூறுபவர். ஆக்சுவலாக நம்ம என்ன பார்த்தோம்? முதல்ல சிவபாபா அந்த இன்னொரு மாதா சரீரத்தில் பிரவேசமாகி பிரம்மா பாபாவிற்கு வந்த காட்சிகளை வந்துட்டு சேவக்ராம் அவர்கள்கிட்ட சொன்னாங்க. அடுத்து சேவக்ராம் அவர்கள் அதற்கு ஆழமான விளக்கம் கொடுத்தாரு. அதாவது சேவக்ராம் அவர்கள் மூலமாக சிவத்தந்தை அதற்கு விளக்கம் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த இருவரை பற்றின விளக்கம் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு இளம் பெண்ணின் உடலில் வந்து தாதாவிடம் பேசினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தான் அந்த இன்னொரு மாதா. அவங்க மூலமாக தான் விளக்கம் கிடைச்சதாக தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே சேவக்ராம் உடம்புலையும் பிரவேசமானது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, பிரம்மா பாபாவும் அன்புடன் அவரை பாபா என்றே அழைத்தார் அப்படின்னு இன்னொரு பேராகிராஃபில் சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நம்ம படித்தோம். மேலும் தந்தையின் மனப்பாங்கை கொண்டிருப்பவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கண்டிப்பாக பிரம்மா பாபாவை விட ஒரு வயதில் மூத்தவராகிய ஒரு ஆணை தான் இங்கே குறிப்பிடப்பட்டு.